Tenkasi பாராளுமன்ற பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி கட்சி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் ஜான் பாண்டியன் கடையநல்லூர் அருகே அருணாச்சலபுரம், வடநத்தம்பட்டி, அரிய நாயகிபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்பொழுது அரியநாயகிபுரம் பகுதியில் வீதி வீதியாக சென்று பொதுமக்களிடம் வாக்கு சேகரித்தார். அப்பகுதியில் உள்ள வடகாசி அம்மன் கோவிலில் சென்று சிறப்பு பூஜை செய்தார். இதனைத் தொடர்ந்து அவர் பேசுகையில், நாட்டை காப்பாற்றுவதற்கு மோடி மட்டுமே முடியும் என்றும், வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை மத்திய படை வந்து மீட்டதாகவும், பத்தாயிரம் கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாகவும், ஆனால் திமுக இதுவரை நிதி கொடுக்கவில்லை என பொய்யான பிரச்சாரம் செய்து வருவதாகவும் அவர் பேசினார். மேலும் நீட் தேர்வு ஒழிப்போம் என பொதுமக்களை ஏமாற்றி வருவதாகவும், நீட் தேர்வால் ஏழை எளிய மாணவ மாணவிகள் இன்று உயர்ந்து வருவதாகவும் அவர் பேசினார். மேலும் உதயநிதி பிரச்சார கூட்டத்தில் Tenkasi பகுதியில் நன்மை செய்வோம் என்று பேசுவதாகவும், ஆனால் இரண்டாயிரம் லாரியில் கனிம வளங்கள் கேரளாவுக்கு கொண்டு செல்லப்படுவதாகவும், இதை தடுக்க உரிய நடவடிக்கை திமுக அரசு எடுக்கவில்லை எனவும் அவர் குற்றம் சாட்டினார். மேலும் திமுக மற்றும் அதிமுகவால் பிரதமர் வேட்பாளர் யார் என்று சொல்ல முடியுமா என்று கேள்வி எழுப்பினார். வாசுதேவநல்லூர் பகுதியில் உள்ள சர்க்கரை ஆலை மீண்டும் திறக்க மாநில அரசு எந்த முயற்சியும் எடுக்கவில்லை எனவும் அவர் பேசினார். இந்த பிரச்சாரத்தில் பாஜக நிர்வாகிகள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் உடன் இருந்தனர்.
கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்க. கண்ணால பாக்குற மக்களுக்கு எல்லாம் தெரியும். இவங்க சேவை பண்ண போறாங்களா, சேவை செய்ய போறாங்களா? இந்த கனிம வள கொள்ளை ஏகப்பட்ட கொள்ளை நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி பாதிக்கப்பட்ட வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நாங்க நிறைய செஞ்சிருக்கோம்னு சொல்றாங்க. எவ்வளவு பெரிய பொய்ன்னு பாருங்க. மத்திய அரசு வந்து பேரிடர் குழு வந்து இறங்கி அங்க வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கெல்லாம் நன்மை செய்து பத்தாயிரம் கோடி ரூபாய் மத்திய அரசு கொடுத்திருக்கு. அந்த மத்திய அரசு கொடுத்த பத்தாயிரம் கோடி ரூபாய் என்னன்னு கேட்டா இன்னை வரைக்கும் திமுகவால பதில் சொல்ல முடியல. இப்படி பணத்தை வாங்கி வாங்கி கொள்ளையடிக்கிற கும்பலுக்கு ஓட்டு போடணுமா என்பதை மட்டும் நீங்க சிந்திச்சு பாருங்க. பாராளுமன்ற Tenkasi பாராளுமன்றம் தான் ஒண்ணுமே செய்யல. இந்த பக்கத்துல இருக்க சக்கரை ஆலையை வந்து நீங்க இரு இருபத்தஞ்சு கோடி ரூபாய் விவசாயிகளுக்கு கொடுக்கணும். தரணி சக்கரை ஆலை அஞ்சு லட்சம் பேர்.